சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அறிமுக பாடல்னா இப்போ அண்ணாமலையில் வந்தேன்டா பால்காரன், பாட்ஷா, ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், இந்த மாதிரி நிறைய படையப்பா, இந்த பாடல் அதிகமாக ஒளிபரப்பப்படும். இது திரையோட மட்டும் போகாது. பெரிய கதாநாயகனோட அறிமுக பாடல் வந்து cinema தியேட்டரோட அந்த திரையோட போய்விடாது, அது மக்கள்கிட்ட போய் சேரும், ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் போய் சேரும். அப்போ அந்த பாடல்களில் வெறும் டியூனுக்கு வரிகளை நிரப்பாமல் நல்ல கருத்துக்களை, நல்ல தத்துவங்களை, மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை அதில் நுழைத்து அங்கே ஹீரோ அந்த பாடலை பாடினாலும் அந்த படத்தில் உண்மையான ஹீரோ கவிப்பேரரசு வைரமுத்து. அண்ணாமலை படத்துல பார்த்தா அதுல எத்தனை கருத்து சொல்லுவோம். பசி இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் தோலாகும். அந்த நிறைய வரிகள். ஆட்டோக்காரங்களுக்கு அவங்களை கௌரவப்படுத்தினதே முதல்ல ஆட்டோக்காரன் ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஆட்டோ ஓட்டுறது கௌரவமான விஷயம், அது ஒரு சேவை, அது ஏழைகளுக்கான ஒரு வாகனம் அப்படின்னு பெருமைப்படுத்துறது ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் சாங். இது நான் ஒன்று பக்கம் கவுன்சிட்ட வந்தேன். அப்போ நான் இயக்கும் பொழுது நானும் சில உச்ச நட்சத்திரங்களை வைத்து படம் இயக்கினேன், திருப்பாச்சி. அதுலேயும் ஹீரோவுக்கு அறிமுக பாடல் நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு, முகவரி தேவையில்லை. நான் முதல்ல கதை விஜய் சார்கிட்ட சொல்லும்போது அந்த பாடல் சுச்சுவேஷன் இல்லை. நான் பொதுவாக கதை சொன்னேன். அந்த படத்துல விஜய் நடிக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவரு நிறைய ரசிகர்களை சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஒரு கதாநாயகன். அப்புறம் தான் தோணுச்சு எனக்கு, இப்போ மிகப்பெரிய ஹீரோ, ரஜினிக்கு ஈக்குவலா உள்ள ஒரு கதாநாயகன். இதுல அவருக்கு அறிமுக பாடல் அண்ணாமலையில ரஜினிக்கு அமைந்தது மாதிரி, அண்ணாமலை படத்துல கவிப்பேரரசு எழுதின மாதிரி ஒரு பாடலை அமைக்க வேண்டும் என்று எனக்கு உந்துதலை தந்தது வந்தேன்டா பால்காரன். அடுத்து சிவகாசி, வாடா வாடா தோழா வாழ்ந்து பார்ப்போம் வாடா. திருப்பதி, திருப்பதி வந்தா திருப்போம், தீப்பொறி போல இருப்போம், உனக்கு மேல எனக்கு மேல யாரு பாருடா, உன்னை என்ன வாழ வச்ச சாமி தானடா. இதெல்லாம் நான் எழுதுனது இல்லை, என்னை எழுத தூண்டியது. என்னை எழுத தூண்டியது இந்த பேரரசை எழுத தூண்டியது கவி பேரரசு. நான் வந்து அவர்கிட்ட வந்து காப்பி அடிச்சு நான் ஒத்துக்கிறேன். இப்போ அதுக்காக காப்பி அடிச்சா கேட்டுறாதீங்க, ஏதோ ஒரு இதை தப்பா போயிருக்காங்க, டக்கு ஏதோ ஒரு எனக்கு பணம் தான்றாங்க இப்போ, அது வேற ரொம்ப இருக்கு.
உஷாரா பேச வேண்டியிருக்கு.
திருப்பாச்சியில் இவர் வைத்த முதல் கமர்ஷியல் வெடி திருப்பதி வரை ஒலித்தது. அதிரடியான படங்கள் மூலம் ரசிகர்களின் மனதை ஆளும் இயக்குனர், இயக்குனர் சங்க செயலாளர் திரு பேரரசு அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே பேசுறதுக்காக நான் வரல, கவி பேரரசோட பேச்சை கேட்கறதுக்காக நான் வந்திருக்கிறேன். நான் அவர் பேச, அவருடைய பேச்சு, அவர் உரையாடலை, அவருடைய கவிதையை நேர கேட்கறதே பெருமையான விஷயம். அந்த அந்த பெருமை தேடி நான் வந்திருக்கிறேன். கவி பேரரசு வைரமுத்து, இது வெறும் பேர் இல்லை, இது தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. கவி பேரரசர் வந்து தமிழோட கௌரவம், தமிழுக்கு கிடைத்த தவ புதல்வன். அவர்கிட்ட உள்ள ஒரு சிறப்பு, நான் ஒரு விஷயத்தை அவர் வந்து நான் ஃபாலோ பண்றேன், அதை கொஞ்சம் சொல்லிடணும். கோடிக்கணக்கில் ரசிகர்களை பெற்றுள்ள பெரிய நடிகர்கள், அவர்கிட்ட சில ஓப்பனிங் சாங் இருக்கும், அறிமுக பாடல். அந்த அறிமுக பாடல் வந்து அந்த ஹீரோ சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளிலோ இல்லை அவருடைய பிறந்த நாளிலோ, கிராமங்கள் கூட அவர் பிறந்த நாளிலோ கொண்டாடப்படும். அப்படி எல்லா இடங்களிலும் அவர் படங்களில் இடம்பெற்ற டூயட் பாடலாம் அவ்வளோ இருக்காது, அந்த அறிமுக பாடல் தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அறிமுக பாடல்னா, இப்போ அண்ணாமலையில் வந்தேன்டா பால்காரன், பாட்ஷா, ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், இந்த மாதிரி நிறைய பாடியப்பா, இந்த பாடல் அதிகமாக ஒளிபரப்பப்படும். இது திரையோட மட்டும் போகாது. பெரிய கதாநாயகனோட அறிமுக பாடல் வந்து cinema தியேட்டரோட அந்த திரையோட போய்விடாது, அது மக்கள்கிட்ட போய் சேரும், ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் போய் சேரும். அப்போ அந்த பாடல்களில் வெறும் டியூனுக்கு வரிகளை நிரப்பாமல் நல்ல கருத்துக்களை, நல்ல தத்துவங்களை, மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை அதில் நுழைத்து, அங்கே ஹீரோ அந்த பாடலை பாடினாலும் அந்த படத்தில் உண்மையான ஹீரோ கவிப்பேரரசு வைரமுத்து.
அண்ணாமலை படத்துல பார்த்தா அதுல எத்தனை கருத்து இருக்கும். பசி இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் தோலாகும். அந்த நிறைய வரிகள். ஆட்டோக்காரங்களுக்கு அவங்களை கௌரவப்படுத்தினதே முதல்ல ஆட்டோக்காரன் ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஆட்டோ ஓட்டுறது கௌரவமான விஷயம், அது ஒரு சேவை, அது ஏழைகளுக்கான ஒரு வாகனம் அப்படின்னு பெருமைப்படுத்துறது ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் சாங். இது நான் ஒன்று பக்கம் கவனிச்சுட்டு வந்தேன். அப்போ நான் இயக்கும் பொழுது நானும் சில உச்ச நட்சத்திரங்களை வைத்து படம் இயக்கினேன். திருப்பாச்சி, அதுலேயும் ஹீரோவுக்கு அறிமுக பாடல் நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை. நான் முதல்ல கதை விஜய் சார்ட்ட சொல்லும்போது அந்த பாடல் சுச்சுவேஷன் இல்லை. நான் பொதுவாக கதை சொன்னேன். அந்த படத்துல விஜய் நடிக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவரு நிறைய ரசிகர்களை சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஒரு கதாநாயகன். அப்புறம் தான் தோணுச்சு எனக்கு, இப்போ மிகப்பெரிய ஹீரோ, ரஜினிக்கு ஈக்குவலா உள்ள ஒரு கதாநாயகன். இதுல அவருக்கு அறிமுக பாடல் அண்ணாமலையில ரஜினிக்கு அமைந்தது மாதிரி, அண்ணாமலை படத்துல கவிப்பேரரசு எழுதின மாதிரி ஒரு பாடலை அமைக்க வேண்டும் என்று எனக்கு உந்துதல் தந்தது வந்தேன்டா பால்காரன். அடுத்து சிவகாசி, வாடா வாடா தோழா வாழ்ந்து பார்ப்போம் வாடா. திருப்பதி, திருப்பதி வந்தா திருப்போம் தீப்பொறி போல இருப்போம், உனக்கு மேல எனக்கு மேல யாரு பாருடா, உன்னை என்ன வாழ வச்ச சாமி தானடா. இதெல்லாம் நான் எழுதுனது இல்லை, என்னை எழுத தூண்டியது. என்னை எழுத தூண்டியது இந்த பேரரசை எழுத தூண்டியது கவி பேரரசு. நான் வந்து அவர்கிட்ட வந்து காப்பி அடிச்சு நான் ஒத்துக்கிறேன். இப்போ அதுக்காக காப்பி அடிச்சா கேட்டுறாதீங்க, ஏதோ ஒரு இதை தப்பா போயிருக்காங்க, டக்கு ஏதோ ஒரு எனக்கு பணம் தான்றாங்க இப்போ, அது வேற ரொம்ப இருக்கு, உஷாரா பேச வேண்டியிருக்கு. பாடல் ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு பாடலாசிரியராய் பாடல் எழுவது வேறு, ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு கவிஞனாய் அதில் கவிதையை நிரப்புவது வேறு. நிறைய இங்க பாடலாசிரியர் இருக்காங்க, அவங்க டியூனுக்கு பாடலாசிரியரா பாடல் வரிகளை நிரப்புவாங்க. கவிப்பேரரசு vairamuthu அவர்கள் மட்டும்தான் ஒரு டியூன்லையும் ஒரு கவிஞனா கவிதை நிரப்புவார்.
நிறைய வரிகள் சொன்னார் அரவிந்தராஜ் சார். அத்தனை வரிகளும் பாடலா சார்? கவிதை. அத்தனை வரியும் கவிதை. உதாரணத்துக்கு ராஜபார்வையில் கமல்ஹாசன் வந்து அது பார்வையற்றவர். அந்த கேரக்டருக்கு உள்ள புகுந்து ஒரு பார்வையற்றவனோட சுச்சுவேஷன் அந்த பாடல் கேட்கும்போது நம்மளுக்கு வலிக்கும். அந்திமழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. ஒரு பார்வையற்றவனுடைய பாயிண்ட் ஆஃப்ல ஒவ்வொரு துளியும் உன்முகம் தெரிகிறது. கண்ணுக்குள் முல்லை வைத்தது யார் தீர்த்தது? தண்ணீரில் இருக்கும்போது வேர்க்கின்றது. இதுக்கு மேல என்ன கவிதை வேண்டியிருக்கு? cinema பாடல், அது cinema பாடல் இல்ல, cinema கவிதை. கவி பேரரசு எழுதின ஒவ்வொன்றும் பாடல் அல்ல, கவிதை, கவிதை, கவிதை. அதனாலதான் அவர் கவி பேரரசு, நான் வெறும் பேரரசு. பனை நம்ம விக்ரம் ராஜா வந்திருக்காருன்னா நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த பனைக்கு திரைப்படத்தை எதுக்கு வரமாட்டாரு, இந்த பனை பாடல் வீட்டில் எதுக்கு வந்திருக்காருன்னு யோசிச்சு பார்த்தேன். அது காரணம் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு காலத்துல எங்க பார்த்தாலும், இங்க இருந்து திருச்சி போறோம், தஞ்சாவூர் போறோம் வச்சுங்களேன், போற வழியெல்லாம் கும்பகோணம் டிகிரி காப்பின்னு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு 5 கிலோமீட்டருக்கும் கும்பகோணம் டிகிரி காப்பி. வரும்போது அப்படித்தான் Kumbakonam degree copy, degree copy. சென்னைக்குள்ள நிறைய இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் காணோம். இப்போ என்ன இருக்கு? கருப்பட்டி காப்பி. அங்கே கவுண்ட் வச்சிருச்சு. கும்பகோணம் டிகிரி காப்பிலாம் போயிட்டு இன்னைக்கு கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி காப்பின்னு எங்கே பார்த்தாலும் கருப்பட்டி காப்பி தான். கருப்பட்டி இனிப்புங்கிறாங்க, கருப்பட்டியில் பல வகை போடுறாங்க. அப்ப இன்னைக்கு அன்னைக்கு கருப்பட்டி காப்பிங்கிறது இன்னைக்கு ரொம்ப பிரபலமா இருக்கு. அதை மேலும் பிரபலப்படுத்தணும். ஒரு வியாபார சங்க தலைவரா நம்ம வியாபாரிகள்ல வியாபாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு நம்ம விக்ரமராஜா வந்திருக்காரு நினைக்கிறேன். அவருக்கு வாழ்த்துக்கள். பனை எல்லாருக்கும் சிறப்பாக பேசிட்டாங்க. சில விஷயம் இப்போ சாங் பார்க்கும்போது அப்படியே நம்மளை நம்ம கிராமத்துக்கு வாழ்ந்த வாழ்க்கையை பின்னோக்கி இழுத்து செஞ்சிருச்சு. பதநீர்லாம் இன்னைக்கு கூல்ட்ரிங்க்ஸ் எத்தனையோ பானங்களா இருக்கு. பதநீருக்கு நிகராக எதுவுமே இல்லை. ஒரு வீட்டு வாசல்ல என் பதநீர்காரன் பதனி விற்கும் போது அந்த பனை ஓலையில அந்த பதனியை ஊத்துவான். அந்த பனை உள்ள வாசனத்தோட அந்த பதனி கொடுப்பான் பாருங்க, அதுக்கு நிகர் உள்ள எந்த பானமும் இல்லைங்க. அந்த நொங்கு வண்டி இன்னைக்கு பைக்ல போகலாம், சைக்கிள்ல போகலாம், கார்ல போகலாம், என்ன வேணாலும் போகலாம். அந்த நொங்கு வண்டியை ஊற்றிட்டு தெரிஞ்ச காலகட்டம் அதுதாங்க உண்மை சந்தோஷமான காலகட்டம். அதுதான் வண்டி. அந்த வண்டி ஓட்டுற போது இன்னைக்கு எந்த கார் ஓட்டினாலும் சந்தோஷம் வர மாட்டேங்குது. பனைமரம் இந்த இளவட்ட கல்லும்பாங்க ஊர்ல, அது ஒரு ஒரு இளமையான வயசுல அதை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சிலர் தூக்குவாங்க. முதல் முறையில சிவாஜி தூக்குறதை பார்த்துருப்போம். ஆனா கிராமங்கள்ல பனைமரம் ஏறுவது இளைஞருக்கான ஒரு வெற்றியா இருக்கும், அது ஒரு பெருமையா இருக்கும். பனைமரம் அது வேற. நான்லாம் ஏறி இருக்கேன், நெஞ்ச வச்சு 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 ஏறுறது. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, அந்த கொண்டக்கட்டை தாண்டதும்பாங்க. பனைமரத்துக்கு போயிட்டு அந்த இலைக்கு நடுவில் மேலே உட்காரணும், அதுதான் முழுசா ஏறணும். தைய உட்கார்ந்து இதெல்லாம் வெட்டி கீழே சாய்க்க முடியும். நான் கூட ஏறி மேலே உட்காந்துட்டேன். ஹைட்டு அப்படியே ஆடுது. கீழே பார்க்குறேன், பனைமரம் ஒடிஞ்சிருமோன்னு தோணுது எனக்கு. ஆனால் தெரியாத்தனமா ஏறிட்டோமோ அப்படின்னு ஒரு மயக்கம் வர வருது. அப்புறம் ஒன்றும் உஷாராயிட்டேன், கீழேயே பார்க்கக்கூடாது, நொங்கு வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்ட்டு அப்படியே மேலே பார்த்து வானத்தை பார்த்துட்டே கீழே இறங்கினேன். ஏன்னா அப்புறம் பனைமரம் ஏறுறதே அது ஒரு கவர்மெண்ட் நினைக்கிறது. அப்புறம் இன்னொரு இந்த பனை ஓலைக்கு அது ஒரு அதிசயம் இருக்கு. கவிப்பேரரசு அவர்கள் ஜீன்ஸ் படத்துல அதிசயத்தை பத்தி நிறைய இருந்தாங்க, ஒவ்வொரு அதிசயமா இருந்தாங்க. எல்லாத்தையும் விட ஒரு அதிசயம் என்னன்னா பனை ஓலை தான். இந்த பனை ஓலையில செய்த வீடு, வீடு மேல மண் சுவர்ல பனை ஓலை இருக்கும். பனை ஓலையில கூரை போட்டிருப்பாங்க. என்ன அதிசயம்னா, வெயில் காலத்துல அந்த வீட்டுக்குள்ள படுத்தா அந்த பனை ஓலை வந்து குளிர்ச்சி தரும், வெக்க இருக்காது, வேர்க்காது. இன்னைக்கு இப்ப இந்த என்னதான் வசதியா வீடு கட்டினாலும் வெயில் காலத்துல நொந்து சுண்ணாம்பு போயிருது. ஏசிலாம் இன்னைக்கு மனசு இருக்க முடியாது. கூரை வீட்டுக்கு ஏசி பனை ஓலை. சரி ஓகே, வெயில் காலத்துல அப்படி இருக்கு. அப்ப மழை காலத்துல இன்னும் குளிருமே? அதான் இல்லை. மழை காலத்துல ஹீட்டை தரும், வெப்பத்தை கீழே இறக்கும், குளிராது. இப்ப நம்ம யூஸ் பண்ற ஏசிலாம் ஒன்லி கூலிங் மட்டும்தான் தரும். பனை ஓலை தான் வெப்பத்தையும் தரும், குளிர்ச்சியும் தரும். இது ஒரு உலக அதிசயத்தனம். அந்த அதிசயத்தை தாண்டினதான் பனைமரம். பாடல் கவிப்பேரரசு இந்த பனையை பத்தி எழுந்த பாடல்ல சில வரியை படிக்கும் பகிர்ந்துச்சு. பனை மரம் இல்லை என்றால் பறவை எங்கே போயிருக்கும்? அடுத்த வரி, பனை ஓலை இல்லை என்றால் தமிழ் அழிந்து போயிருக்கும். என்னங்க அப்ப பனை ஓலை இல்லைன்னா ஊவே சாமிநாத ஐயர் எதை பதிச்சிருப்பா, எதை புதுப்பிச்சு தமிழை புதுப்பிச்சிருப்பாரு, அழிஞ்சு போயிருக்கும். சிலப்பதிகாரம் இருந்திருக்காது, திருவாசகமும் இருந்திருக்காது, திருக்குறளும் இருந்திருக்காது, தமிழின் அடையாளம் இருந்திருக்காது. அதை காப்பாற்றியது பனை ஓலை.
இதை விட சிறப்பு பனைமரத்துக்கு எதுவுமே இருக்க முடியாது. இன்னைக்கு திருவள்ளுவருக்கு சிலர் வெள்ளாடை பூணிக்கலாம், சிலர் காவி ஆடைய உடுத்தலாம், சிலர் இருக்காங்க கருப்பு ஆடையும் அணிவிக்கலாம். நீங்க எந்த ஆடையெல்லாம் அணிவிச்சுங்க, திருவள்ளுவர் கையில் இருக்கிற பணம் வழி யாரு அழிப்பீங்க? அது தமிழ் யாரு? நீங்க திருவள்ளுவர் கலரை மாத்தலாம், அவர் கையில் இருக்க பண உடைய மாற்றவே முடியாது. அது தமிழின் அடையாளம். இவ்வளவு சிறப்பு இருக்கு திருவள்ளுவர். இன்னைக்கு திருவள்ளுவர் அவர் திருநீர் அணிஞ்சிருக்காரா, அந்த ட்ரெஸ் போட்டிருக்காரா, எந்த ட்ரெஸ் போட்டிருக்காரா, அதெல்லாம் இல்லை. எங்கள் திருவள்ளுவர் பண உடை தாங்கியிருக்கிறார், தமிழை தாங்கியிருக்கிறார். அந்த சிறப்பு என்று எங்கள் தமிழுக்கு இருக்கு. இவ்வளவு சிறப்பு, இது எல்லாத்தோட சிறப்பு இந்த படத்துக்கு கவிப்பேரரசு பாடல்களிலிருந்து, அதை விட சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு. அது வந்து பொறுமையா சொற்க பேசினதெல்லாம் தாங்கிக்கிட்டு, நான் பேசினதெல்லாம் அதை விட நான் பேசுறதெல்லாம் தாங்கிட்டு, அந்த பொறுமை இருக்காருல்ல, அவர் பொறுமை பேரரசு. ஓகே, இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.